வணக்கம். ஜனவரி மாதத்தின் 12ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். பொங்கல் திருநாள் தமிழர்கள் வாழும் இடமெல்லாம் 4 நாட்கள் கொண்டாடப்படுவது உண்டு. போகி பொங்கல், அதாவது தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், அதுக்கு பிறகு காணும் பொங்கல். இப்படியே கிராமப்புறங்களை பொறுத்தவரையில் அடுக்கடுக்காக இன்னும் பல நாட்கள் பொங்கலை கொண்டாடுவார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது சனி ஞாயிற்றுக்கிழமைகள் வார இறுதி, அதற்கு பிறகு 13ஆம் தேதி திங்கட்கிழமை பூரணை விடுமுறை தினம், பின்னர் 14ஆம் தேதி தைப்பொங்கல் என்று இங்கேயும் 4 நாட்கள் தொடர்ச்சியான விடுமுறையாக இருக்கிறது. ஆனால் இந்த விடுமுறை காலத்திலும் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற 2-3 முக்கியமான செய்திகளை பற்றி இன்றைய நாளின் செய்திகளிலே குறிப்பிட்டாக வேண்டும். ஒன்று, பொங்கல் வழமை போல தமிழர் பிரதேசங்களில் களை கட்டி இருக்கிறது. அத்தோடு சேர்த்து சில பொருட்களின் விலைகளும் உயர்ந்திருப்பது மக்களை பொறுத்தவரையில் சில வகை திண்டாட்டங்களை வழங்கி இருக்கிறது உண்மை. ஆனால் இந்த வருடத்தின் முதல் நாளன்று சிங்களவர்கள் தாங்கள் வழமையாக இந்த கிரிபத் என்று சொல்லப்படும் இந்த பாச்சோறு காய்ச்சுகின்ற அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவியதாக பல இடங்களில் சொல்லப்படுவதைப் போல தமிழர்கள் பொங்கல் கொண்டாடுவதற்கு அரிசி தட்டுப்பாடு என்று பல இடங்களில் இருந்து செய்திகள் வரவில்லை என்பது உண்மை. மலையக பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடு குறித்து உடனடியாக உணவு விவகார அமைச்சு, வர்த்தக அமைச்சு அவதானித்து வருவதாக செய்திகள் சொல்கின்றன. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த 2 நாட்களாக பேசப்பட்ட பரபரப்பாகிய 2 விடயங்களில் ஒன்று, ஒரு மாணவியின் கடத்தல். பட்டப்பகல் வேளையில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம் மாணவி ஒருவர் கடத்தப்பட்டிருந்தார். அது சிசிடிவி காணொலி ஒன்றில் பதிவாகி இருந்தது. மிக பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய அந்த சம்பவம் நேற்று, அதாவது 11ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. 12ஆம் தேதி உடனடியாகவே அந்த கடத்தப்பட்ட வேன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் வேன் சாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போது கடத்தப்பட்டவர் யார் என்ற உண்மையும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் போலீசார் வெளியிட்டுள்ள சில தகவல்கள் அதிர்ச்சி தருவதாக அமைந்திருக்கின்றன. இது ஒரு குடும்ப விவகாரம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட பிணக்கு காரணமாக இடம்பெற்ற கடத்தல் இது என்று சொல்லி இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. போலீசார் வெளியிட்ட அந்த செய்திகளை பற்றிய முழுமையான விடயங்களை இந்த செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இரண்டாவது விடயம், விமான நிலையத்திலே வைத்து இந்தியாவுக்கு அயலக தமிழ் விழாவிலே கலந்து கொள்ள சென்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் வைத்து விசாரிக்கப்பட்ட அந்த விடயம், அவரை இந்தியாவுக்கு செல்ல விடாமல் தடுக்கின்ற அளவுக்கு இந்த விசாரணைகள் கடுமையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் உண்மைத்தன்மை என்ன, அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். இன்று மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம், ஜனாதிபதி நடத்திய ஒரு முக்கியமான சந்திப்பும் அதன் பின்னர் வெளியாகிய இறக்குமதியாகின்ற வாகனங்களுக்கு விதிக்கப்படுகின்ற வரிகள் பற்றிய வீதம். இந்த வரி விதிப்புகள் குறித்து விநியோகஸ்தர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள் இன்றைய செய்திகளில் பார்க்கலாம். இது தவிர இன்றைய நாளில் இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான செய்திகளை பற்றிய சில குறிப்புகளையும் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். முதலில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி சமூக வலைத்தளங்களில் வெளியான ஒரு காணொலி. மலையக பகுதியில் ஒரு மாணவி பட்டப்பகல் வேளையில் கடத்தப்படுகிறார். அவரை ஒரு கருப்பு வேன் கடத்தி செல்கின்றது. கண்டி மாவட்டத்தின் கெலியோயா தவுலுகல என்ற போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அமுரபொல என்ற பகுதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது.
சனிக்கிழமை 11ஆம் தேதி பாடசாலை மாணவி ஒருவர் பாடசாலை விட்டு வர நேரத்தில் அவருடைய சக மாணவியோடு வருகை தந்திருந்த வேளையில் பகல் வேளையில் நடுவீதியில வைத்து கடத்தப்படுகிறார். வலுக்கட்டாயமாக அவரை வேனில் ஏற்றிச் செல்லும் காட்சிகள் அப்படியே வெளியாகி சமூக வலைத்தளங்களில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகின்றன. இது யார், இந்த பின்னணி என்ன, நிச்சயமாக இலங்கையில தான் இடம்பெற்றதா, போலீசார் இது பற்றி என்ன சொல்கிறார்கள் என்ற விவரங்களை அறியும் வரை நான் என்னுடைய சமூக வலைத்தளங்களில் இந்த காணொலியை பகிரவில்லை, பதியவில்லை, இதை பற்றிய செய்திகளையும் வெளியிடவில்லை. காரணம், இது ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். அதுபோல இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அந்த குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டவர்களாக அமைவார்கள். போலீசார் இது பற்றி என்ன தகவல்களை சொல்கின்றார்கள், ஒருவேளை இது திட்டமிட்ட ஒரு செயலா அண்மை காலமாக நடைபெற்று வருகின்ற பல்வேறு பிராங்க் காணொலிகள் கூட இப்படித்தானே இருக்கின்றன. இது போல இலங்கையிலே தான் நிச்சயமாக இடம்பெற்றதா, இப்படியான விடயங்கள் பற்றி அறிந்து கொள்ள என்றுதான் போலீசார் முழுமையான விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு கருப்பு நிற வேனில் வந்த ஒருவர் வேனிலிருந்து இறங்கி இரண்டு பக்கமும் திறக்கக்கூடிய கதவுகளை கொண்ட வேனது ஒரு மாணவியை கட்டாயமாக வலுக்கட்டாயமாக கடத்தி செல்ல முற்படுகிறார். இதிலிருந்து அவரோடு வந்த ஒரு மாணவி பயந்து போய் ஓடுகிறார். அவரை காப்பாற்றுவதற்கு இன்னும் ஒரு யாரோ ஒரு நபர் ஓடி வந்து முயற்சித்த போதும் அது பலன் அளிக்கவில்லை. அவர் வேனிலிருந்து தள்ளி வீழ்த்தப்பட்டாரா இழுத்துச் செல்லப்பட்டாரா என்பது குறித்து அந்த காணொலி பதிவு முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. இதையடுத்து அந்த கடத்தலுக்குரிய வேன் பல்வேறு சிசிடிவி கேமராக்கள் மூலமாக அவதானிக்கப்பட்டு அதற்கு பிறகு போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் இன்று 12ஆம் தேதி இந்த வேன் பொலனறுவை நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்தார்கள். இந்த வேனை பற்றிய தகவல்கள் விசாரிக்கப்பட்ட வேளையில் இலக்கத்தகடு அதுபோல வேனை வைத்து தேடி பார்த்த வேளையில் இந்த வேன் வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வேன் சாரதி பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு இந்த வேன் சாரதியோடு சேர்ந்து இந்த கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபரும் கைது செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த வேன் சாரதி கம்பளை பிரதேசத்தின் ககடப்பட்டி என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர், 30 வயதான சாரதி. இவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த கடத்தலுக்கான சூத்திரதாரி யார் என்று சொல்லி போலீசார் விசாரித்த வேளையில் இந்த வேன் சார் கைது செய்யப்பட்ட வேன் சாரதியை விசாரித்த வேளையில் இன்னும் பல தகவல்கள் போலீசாரினால் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அதுக்கு பிறகு போலீசார் இந்த தகவலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தார். தனிப்பட்ட காரணங்களுக்காகவே இந்த கடத்தல் இடம்பெற்றதாகவும், கடத்திய பிரதான சந்தேக நபர், அந்த மாணவியை கடத்திய நபர் இந்த மாணவியை திருமணம் செய்து கொள்ள இருந்தவர் என்று சொல்லியும் இப்போது தெரிவிக்கப்படுகிறது. கடத்தப்பட்ட அந்த மாணவியின் தந்தையின் சகோதரிகளில் ஒருவரின் மகன் என்று சொல்லி இப்போது தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவிக்கும் கடத்திய பிரதான நபர் என்று கருதப்படுகின்ற அந்த சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் முடித்து வைப்பதற்கு முதலில் மாணவியின் தந்தை ஏற்றுக்கொண்டதாகவும் அதற்கு பின்னர் மாணவியின் தந்தை இதற்கு மறுப்பு தெரிவித்ததை அடுத்தே இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றதாகவும் இப்போது சொல்லப்படுகிறது. இதிலே கப்பங்கோரலும் இடம்பெற்றிருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் நடைபெறுவதற்கான முழுமையான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருந்த வேளையில் குடும்பத்தினர் மிக நெருக்கமாக பழகி வந்ததாகவும், என்றாலும் அதற்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தால் தந்தையார் அதை மறுத்துவிட இதையடுத்து இப்போது அந்த மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இன்னமும் மாணவி காப்பாற்றப்படவில்லை, கைப்பற்றப்படவில்லை. அதுபோல சந்தேக நபரை தேடி கைது செய்கின்ற பணிகளில் இப்பொழுது 3 விசேட போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறது. தவுலுகல ஹந்தேச பகுதியில் இந்த மாணவி தற்காலிகமாக வசித்து வந்திருக்கிறார். இவர் தன்னுடைய பள்ளி தோழியோடு பாடசாலை சென்று திரும்பி வந்து கொண்டிருந்த வேளையிலேயே இந்த கடத்தல் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது. 11ஆம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. 19 வயது நிரம்பிய இந்த மாணவியை கடத்திச் சென்ற அந்த கடத்தல்காரர் இல்லாவிட்டால் அந்த சந்தேக நபர் தந்தையாரிடம் முதலில் 5 மில்லியன் ரூபாய் கப்பமாக கூறியதாகவும், பின்னர் சில மணி நேரத்துக்கு பிறகு இதை 3 மில்லியனாக குறைத்துக் கொண்டதாகவும், அதுக்கு பிறகு குறித்த அந்த பெண்ணின் தந்தையாரிடம் உள்ள காரை வாகனத்தை தனக்கு ஒப்படைக்குமாறு கூறியதாகவும், அதற்கு முற்பணமாக 2 லட்சம் ரூபாயை தன்னுடைய வங்கி கணக்கில் வைப்பில் இடுமாறு குறிப்பிட்டிருக்கின்றார். போலீசாரிடம் இது பற்றிய தகவல்களை குறிப்பிட வேண்டாம் என்று அவர் சொன்னதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளையில் அந்த மாணவியின் தந்தை 50,000 ரூபாயை முதலில் வைப்பில் இட்டிருக்கின்றார் அந்த குறித்த சந்தேக நபருடைய வங்கி கணக்கில். இது பற்றிய விவரங்களும் போலீசாரால் இப்பொழுது பெற்றுக் கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. அண்மை காலமாக இலங்கையிலே இடம்பெற்று வருகின்ற இப்படியான கடத்தல் மற்றும் இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் தொடர்ச்சியாகவே இப்படியான விடயங்களை கருத வேண்டியிருப்பதாகவும் போலீசார் இது பற்றிய துரித நடவடிக்கைகள் எடுப்பார்கள், அதற்கு பொதுமக்களின் ஆதரவு முழுமையாக வேண்டும் என்றும் போலீஸ் தலைமையகம் கேட்டிருக்கிறது. இதேவேளை இந்தியாவின் தமிழ்நாட்டிலே 11, 12 ஆகிய தேதிகளில் எத்திசையும் தமிழணங்கே என்ற பெயரில் ஒரு விழா அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்டிருந்தது. இதிலே உலக புலம்பெயர் தமிழர்கள் பல்வேறு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே முக்கியமாக இலங்கையைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேரும் தமிழக அரசின் அழைப்பின் பேரில் சென்றிருந்தார்கள். இதிலே நேற்று முன்தினம் இந்த அழைப்பை ஏற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக தமிழகத்துக்கு செல்வதற்கு இலங்கை சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட இருந்தார் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரான சிவஞானம் ஸ்ரீதர். அவர் விமான நிலைய அதிகாரிகளால் தடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இது பார்த்த வரைக்கும் ஆங்கில சிங்கள ஊடகங்களில் பெரிய அளவில் வெளிப்படுத்தப்படவில்லை. தமிழ் ஊடகங்கள் ஒரு சிலவற்றில் இந்த தகவல் வெளியாகி இருந்தது. குறிப்பாக இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீமும் பயணித்திருந்தார். ஸ்ரீதரன் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்ட வேளையில் தான் எந்த உத்தரவு மூலமாக தடுக்கப்பட்டிருப்பதை பற்றி கேள்வி எழுப்பியிருந்தார் ஸ்ரீதரன். இதையடுத்து விமான நிலைய அதிகாரிகள் அதற்கு சரியான பதிலை வழங்கவில்லை என்றாலும் அவர் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார். புலனாய்வு அதிகாரிகளின் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட சமயம் குற்றவியல் வழக்கு குற்றச்சாட்டு ஒன்று அவர் மீது இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
அதே போல அவருடைய பழைய கடவுச்சீட்டில் ஒரு தவறு இருப்பதாகவும் இதன் காரணமாக அவர் பயணிக்க முடியாது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து இந்த விடயத்தை அவரோடு சேர்ந்து பயணிக்க இருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் மறுத்ததை அடுத்து விமான நிலைய அதிகாரிகளோடு அவர் உரையாடியதை அடுத்து 2 மணித்தியாலத்துக்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழகம் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது பற்றிய விடயங்களை அவர் இலங்கை திரும்பியவுடன் போலீசாரின் கவனத்துக்கும் நாடாளுமன்ற சபாநாயகரின் கவனத்துக்கும் கொண்டு வருவார். அதுபோல இலங்கையின் ஜனாதிபதிக்கும் இதை பற்றிய விடயங்களை கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் இலங்கையை திரும்பிய பிறகு இது பற்றிய முழுமையான விடயங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவார் என்று கருதப்படுகின்றது. இவ்வேளையில் இந்தியாவில் இடம்பெற்ற எத்திசையும் தமிழனங்கே இந்த உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்விலே தமிழக அரசின் அழைப்பின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகியோரும் பயணித்திருந்தார். இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் சுமந்திரனும் ஏற்கனவே தமிழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள் ஒருவரான கனிமொழியை சந்தித்திருந்ததோடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரோடு உரையாடி இருப்பதாக தெரிகிறது. தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் இவ்வாறு இருக்க இந்த உறவுகள் பலப்பட வேண்டும். குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் தமிழர்கள் பிரச்சனையிலும் அதுபோல தமிழர்களின் இனப்பிரச்சனை தீர்வு விடயத்திலும் தமிழகத்தின் தலையீடும் மிக முக்கியமானது என்று சொல்லி இங்கே கருதப்பட்டிருந்தாலும் கூட இலங்கையின் கடல் வளத்தை சுரண்டுவதிலும் சூறையாடுவதிலும் தமிழக மீனவர்கள் அதிகமாக ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற முறைப்பாடு முன்பிருந்தே தொடர்ச்சியாக இலங்கை மீனவர்களால், குறிப்பாக வடபிராந்திய மீனவர்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. காலாகாலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த விடயத்துக்கு இதுவரை தீர்வு கிடைப்பதாக இல்லை. இது பற்றி தொடர்ச்சியாக வலியுறுத்துமாறு பல பேரும் என்னுடைய செய்திகளுக்கும் குறிப்பிட்டு வருகின்றார். இந்த இழுவை மடி படகுகள் என்று குறிப்பிடப்படுகின்ற ட்ரோலர் படகுகள் மூலமாக இலங்கையின் கடல் வளம் முற்றுமுழுதாக சுரண்டப்படுகிறது. சிறு மீன்பிடி படகுகளில் வந்து அவர்கள் மீன்பிடித்து சென்றால் கூட பரவாயில்லை, அவர்களது வாழ்வாதார பிரச்சனை என்று விட்டுவிடலாம். ஆனால் இவர்கள் திட்டமிட்டே பெரிய இழுவை மடி படகுகள் மூலமாக வந்து அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதுதான் இலங்கை மீனவர்களால் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. இந்திய கடல் மீன் வளம் முற்றுமுழுதாக இவர்களது இழுவை மடி படகுகளின் பாவனையால் இல்லாமல் போனது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் பொத்தி பொத்தி பாதுகாக்கப்படும் வளம் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படும் வேளையில் இந்த புது வருடம் பிறந்து இப்போதுதான் 10 நாட்கள் 12 நாட்கள் கடந்திருக்க இந்த நாளில் இந்த புது வருடத்தில் மட்டும் 18 தமிழக கடற்றொழிலாளர்கள் அத்துமீறி மீன்பிடி பிடித்ததால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இலங்கை கடற்படையினரால் அவர்களது 3 படகுகளும் இப்பொழுது கைப்பற்றப்பட்டுகின்றன. மன்னாருக்கும் நெடுந்தீவு கடற்பரப்புக்கும் இடையே சனிக்கிழமை 11ஆம் தேதி இரவு அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 8 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனவே இதை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது என்ற விடயங்களும் நிச்சயமாக தமிழக அரசோடு கலந்து பேச வேண்டிய விடயங்கள். இதிலே முன்பு யுத்தம் இடம்பெற்ற காலத்திலே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கெல்லாம் இலக்காகிய வேளையில் இலங்கையின் தமிழ் மீனவர்களும் சேர்ந்தே குரல் எழுப்பியிருந்தார். அப்படியான துப்பாக்கிச் சூடுகள், தாக்குதல்கள் போன்ற விடயங்களுக்கு வடபகுதி மீனவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர்களது வாழ்க்கை வளம் சுரண்டப்படுகிறது, இவர்களது கடல் வளமானது சுரண்டப்படும் வேளையில் வாழ்வாதாரம் இல்லாமல் போகிறது என்ற வேளையில் அவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டிய கடமை இலங்கையில் உள்ள அத்தனை பேருக்கும் இருக்கிறது. இலங்கை தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. தமிழக அரசியல்வாதிகளும் இந்த விடயத்தை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தமாக வலியுறுத்துகின்ற ஒரு விடயம். இன்று இலங்கை மக்களால் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட மற்றொரு முக்கியமான விடயங்களில் ஒன்று, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நடத்திய ஒரு முக்கியமான சந்திப்பு. இந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள், இதன் மூலமாக இனிமேலும் இந்த சுங்கத்துறையை பொறுத்தவரையில் விடுவித்தல் செயற்பாடுகள் துரிதப்படுத்தப்படும் என்ற விடயம். குறிப்பாக இன்று இந்த சுங்கத்துறை விடுவிப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்காக இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் 7 நாட்களும் பணியாற்றுவார்கள் என்ற விடயம் ஜனாதிபதியின் சந்திப்புக்கு பிறகு ஜனாதிபதியின் ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டுகிறது. இலங்கை சுங்கம் மற்றும் துறைமுகங்கள் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் இன்றைய நாளில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது 12ஆம் தேதி. இந்த சந்திப்பின் போது இறக்குமதி செய்யப்படுகின்ற கொள்கலங்களின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படுகின்ற தாமதங்கள் பற்றி பேசப்பட்டது. எனவே இந்த தேக்கத்தை நீக்குவதற்காக இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் 7 நாட்களும் 24 மணித்தியாலங்களும் வேலை செய்வார்கள் என்று சொல்லி ஒரு உறுதி பெறப்பட்டுகிறது. உணவு சார்ந்த பொருட்களுக்கு வெளிநாட்டு ஆய்வகங்களிலிருந்து பெறப்பட்ட சான்றிதழ்கள் கட்டாயம். அதுபோல இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலங்களுக்கு சுங்கத்துறை விடுவிப்புக்கான நேரத்தில் பணிக்கு வராத தடயவியல் எழுதும் இளைஞர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல துறைமுக வளாகத்துக்குள் கொள்கலங்களை சுங்கத்துறை விடுவிப்பு வரையான காலம் வரை கட்டணமின்றி தரித்து வைப்பதற்கான அனுமதி போன்ற பல்வேறு முக்கியமான செயற்பாடுகள் எடுக்கப்படுகின்றன. இவை பாராட்டக்கூடிய விடயங்கள். இது மட்டுமல்லாமல் இந்த அவசர கால செயல்முறையை ஜூன் 30ஆம் தேதி வரை தொடர இருப்பதாக இன்றைய நாளில் உறுதி பெறப்பட்டுகின்றது. தற்பொழுது வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கொள்கலன் வாகனங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற துறைமுக சேவை வழங்கும் சங்கங்கள் கோரிக்கை விடுத்திருந்தது. ஜனாதிபதி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பிலே பல்வேறு முக்கியமான அமைச்சர்கள், குறிப்பாக தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சரும் கலந்து கொண்டிருந்தார். அதுபோல ஜனாதிபதியின் செயலாளர், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்கள் என்று பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன் மூலமாக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாகவும் சுங்கத்துறையினரில் இதுவரை காணப்பட்ட சிக்கல்கள், அவர்களுக்கு இருந்த பல்வேறு சிக்கல்கள் பற்றி ஜனாதிபதியிடம் எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் சுங்கத்துறையில் மக்கள் எதிர்பார்த்திருந்த பல்வேறு மாற்றங்கள் பற்றிய விடயங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு எடுத்துச் சொன்னதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள் பற்றிய அவர்களது இறக்குமதி தீர்வைகள் பற்றிய புதிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் குறிப்பாக பிப்ரவரி மாதத்தின் 2ஆம் வாரத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அத்தனை வாகனங்களுக்குமான புதிய இறக்குமதி தீர்வைகள், வரிகள் தொடர்பான முழுமையான விடயங்கள் இன்று நாளில் வெளியிடப்பட்ட புதிய வர்த்தமானியில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரி வீதமானது உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மிகாமல் உள்ள வாகனங்களுக்கு வரி வீதமானது 200 வீதத்திலிருந்து 300 வீதமாக இருக்கும் என்று சொல்லி இந்த வர்த்தமானி அறிவித்தலூடாக நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது பற்றி வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் ஒரு தகவலோடு வெளியிட்டிருக்கிறது. இன்றைய நாளில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி ஒன்றின் போது வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவரான பிரசாத் மானகே இது பற்றி குறிப்பிடும் போது, இப்போது 300 வீதம் வரை என்று சொல்லி ஜனாதிபதி இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக குறிப்பிட்டிருந்தாலும் ஏனைய வரி வீதங்களை வைத்து பார்க்கும்போது இறக்குமதி செய்யப்படுகின்ற அதிசொகுசு வாகனங்களின் வரி வீதமானது 500 வீதமாக அதிகரிக்கலாம். இதன் அடிப்படையில் நிச்சயமாக வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் இப்போதைக்கு பொதுமக்கள் வாகனம் வாங்குவோர் ஆகியோர் பதற வேண்டிய தேவை கிடையாது என்றும், வாகனங்கள் நாட்டிலே வந்து இறங்கிய பிறகு இந்த வரி விதிப்பு பற்றிய விடயங்களும் அதுபோல பெறுமதிகளை பற்றிய தகவல்களும் வெளியிடப்படும் என்றும் அதுவரை பொறுமை காக்குமாறும் அவர் கூறியிருக்கிறார். இந்த இடத்திலே வாகன இறக்குமதிக்கான அனுமதி கிடைக்கும் என்று சொல்லி காத்திருந்த பல பேர், வாகனங்களை இனி புதிதாக இறக்குமதி செய்ய காத்திருந்தோர் ஆகியோர் மிகுந்த குழப்பத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள் என்பதும், இந்த வரி விதிப்பு வீதம் அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கப் போகிறது என்பதும் உண்மை. நீதித்துறை பற்றிய இரண்டு செய்திகளை பார்க்கலாம். ஒன்று, 4 புதிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைய நாளில் ஜனாதிபதி முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான RMS Rajakaruna, Menaka Wijesundara, Sampath P Abeykoon மற்றும் MSKP Wijeratne ஆகியோரே ஜனாதிபதி முன்னிலையில் இன்றைய நாளில் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். இந்த இடத்தில்தான் மற்றொரு நீதித்துறை பற்றிய ஒரு முக்கியமான விடயம், அண்மை காலமாக பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திய ஒரு விடயத்தை பற்றிய தெளிவான விடயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. நீதித்துறையில் அண்மை காலமாக சர்ச்சைக்குரியவராக காணப்படுகின்ற மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவரான நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன தனது பதவியிலிருந்து தாமாகவே விலகிச் சென்றுள்ளார் என்று சொல்லி சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு எதிராக குற்ற விசாரணை பிரேரணை ஒன்று கொண்டு வர திட்டமிட்டுள்ளதை அடுத்தே, அதை பற்றி அறிந்து கொண்டதை அடுத்தே அவர் இதற்கு இணங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதித்துறையை பொறுத்தவரையில் பெரும் சர்ச்சைக்குரியவராக இவரை பற்றிய பல்வேறு செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. இதையடுத்து நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்னவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உயர்நீதிமன்ற நீதியரசர் பதவிக்கு பிரேரித்திருந்தார். என்றாலும் அப்போதைய அரசியலமைப்பு பேரவை இதை நிராகரித்திருந்தது. அதையடுத்து புதிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனங்களும் தொடர்ந்து இடம்பெறாமல் தடைப்பட்டிருந்தன. இந்த விவகாரத்தில் நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்னவுக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் நியமனம் வழங்கப்படாமை ஆட்சேபித்து உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்திருந்தது பற்றிய செய்தி உங்களுக்கு தெரியும். இப்படி இந்த நீதியரசர் தொடர்பாக சில விடயங்களை தன்னுடைய தீர்ப்பிலே நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்களை முன்னிறுத்தியே அவருக்கு எதிராக குற்ற விசாரணை பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படும் வேளையில், இப்போது நாடாளுமன்றத்தில் 3/2 பங்கு பெரும்பான்மை கொண்டுகின்ற இந்த அரசாங்கத்தினால் இந்த அறுதி பெரும்பான்மை மூலமாக இது போன்ற குற்ற விசாரணை பிரேரணைகளை இலகுவாக முன்னகர்த்த முடியும் என்று உணர்ந்து கொண்டதன் காரணமாகவே நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன தான் பதவி விலகுவதற்கு இணங்கி இருப்பதாகவும் இந்த மாத இறுதிக்குள் தன்னுடைய கடிதத்தை அவர் சமர்ப்பிக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இத்தகைய பலத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அண்மை காலமாக முன்னர் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்ற அடிப்படையில் சில விமர்சனங்களை கடந்த காலங்களில் மக்கள் கருதுகிறார்கள் என்று சொல்லி நானும் முன்வைத்திருந்தேன். எதிர்க்கட்சிகள் இது பற்றி முணுமுணுத்துக் கொண்டிருந்தாலும் மக்கள் இப்பொழுது பெரிதாக இதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த அதிருப்தியின் விளைவாக முதலாவது தோல்வி ஒன்று அண்மையில் கூட்டுறவு சங்க தேர்தல் ஒன்றில் இடம்பெற்றது பற்றி சொல்லுகிறது. இது பற்றி இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் அங்குன்னு கொல பெலச என்ற இடத்திலே 9ஆம் இலக்க கூட்டுறவு பிரதேச தேர்தலில் மீண்டும் ஒரு தோல்வி பதிவாகி இருக்கிறது தேசிய மக்கள் சக்திக்கு.
தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி சின்னத்தில் தன்னுடைய முதலாவது பெரும் தோல்வியை இப்போது இந்த காலகட்டத்தில் கண்டிருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்றில் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான நாடாளுமன்ற தேர்தல், கூட்டுறவு தேர்தல் என்று பல்வேறு தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த வேளையில் இந்த அடுத்தடுத்த இரண்டு தேர்தல் தோல்விகள் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தியதை காண்பித்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த தேர்தலின் அடிப்படையில் ஒரு சுயேட்சை குழு ஒன்று தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக கூட்டுறவு தேர்தலில் நின்ற குழுவை தோல்வியடைய செய்திருக்கிறது. சுயேட்சை குழு 9 உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. அந்த சுயேட்சை குழு பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை 143, தேசிய மக்கள் சக்தி 128 வாக்குகளை பெற்றிருக்கிறது. மொத்தமாக பதிவான வாக்குகள் இந்த கூட்டுறவு தேர்தலில் 284 என்பதோடு 13 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாக தெரிவு செய்யப்பட்டன. இனி வரப்போன்ற அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் இப்படியான நிலையொன்று ஏற்படுமா, அது குறித்தும் மக்கள் இப்பொழுது அவதானத்தோடு இருக்கின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடிய. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக செய்திகள் என்று வரும் வேளையில் அந்த செய்திகளின் எதிரொலிப்புகள் மக்களிடமிருந்து வருகின்ற கேள்விகளாகவும் விமர்சனங்களாகவும் நிச்சயமாக இருக்கும். பல முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியதாக என்னுடைய செய்திகள் எப்போதும் இருக்கும். இந்த செய்திகளை பலரிடம் கொண்டு சேர்க்க நீங்கள் உங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பகிர்ந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்று. மீண்டும் நாளை தினமும் சந்திப்போம் பல்வேறு முக்கியமான விடயங்களோடு. முற்கூட்டிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.